எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கடாய் பன்னீர் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் ஒரு ரெட் கேப்சிகம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் அதே மாதிரி ஒரு 3 வெங்காயம் வந்து இந்த மாதிரி தனித்தனி லேயராக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், பன்னீரும் ஸ்கொயராக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவில் நல்லா பரட்டி கொடுத்து செய்யும்போது பன்னீரில் உப்பு காரம்லாம் நல்லா ஊறி இருக்குங்க. ஒரு பேன் வச்சுருவோம், எண்ணெய் விட்டுடுவோம், பன்னீர் சேர்த்துருவோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க இது மிளகு சீரக தூள் கொஞ்சம் சேர்த்துப்பாங்க. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன். எல்லாமே அப்படியே பொறுமையாக நம்ம கலந்து கொடுத்து ரோஸ்ட் ஆகட்டுங்க. ஒரு 10 செகண்ட் இருந்தால் போதுங்க. அதை எடுத்துருவோம். தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அதே எண்ணெயிலேயே நம்ம எல்லாம் வதக்கி செஞ்சிட வேண்டியது தாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். 2 பச்சை மிளகாவும் கூடவே போட்டு அப்படியே கலந்து கொடுங்க. எல்லாமே ஹாஃப் பாயிலாக தாங்க இருக்கும். வெங்காயம்லாம் க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துக்கங்க. இப்போது ரெட் கேப்சிகமும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்த பிறகு இப்போ கொஞ்சமாக உப்பு, தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. பன்னீர் சேர்த்துருவோம். நல்லா கலந்து கொடுத்து நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருப்பேங்க ஒரு மசாலா. நான் லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு துண்டு பட்டை. இதுலேயே எல்லாம் காரம் எல்லாம் மசாலா எல்லாமே இருக்கும். முட்டையும் இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுக்கு போட்டுப்பேங்க. சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே இந்த மசாலா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து இந்த மசாலாவை ஒரு ஸ்பூன் நல்லா தூவி விட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிட்டா சூப்பரான கடாய் பன்னீர் ரெடி. சப்பாத்திக்கு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.